ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த வெயில் காலத்தில் வளரக்கூடிய கொடி வகைகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு வெள்ளரி. வெள்ளரி வந்துட்டு உங்களுக்கு வளரும் போதே வந்துட்டு பூவும் பிஞ்சோட வளரக்கூடிய ஒரு செ ஒரு கொடி. இதுக்கு மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது பெருசாக நமக்கு தேவை இருக்காது. ஸோ வந்துட்டு இப்போ தான் வந்து ஒரு டுவெண்ட்டி டூ தேர்ட்டி டேஸ்க்குள்ளே ஆயிருக்கும் இந்த செடி வளர்ந்து. அதிகபட்சம் வந்து ஒரு ரெண்டு அடி, ஒன்றரை அடி, ரெண்டு அடி தான் வந்து வளர்ந்துருக்கும். ஸோ அதிலே பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பிஞ்சோட வளருது. ஸோ வந்து வெயில் காரணம் ஜாஸ்தி இருக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி பிஞ்சு வந்து வெம்பி போகிறது வந்து ப்ராப்ளம் வரும். அதனால் நம்ம வந்துட்டு அந்த ஹியூமிக் ஆசிடோ இல்லைனா பஞ்சகாவியம் இந்த மாதிரியான லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கும்போது இதை வந்து நீங்கள் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணலாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஸோ இங்கே ஒரு பிஞ்சு, இங்கே ஒரு பிஞ்சு, இங்கே ஒன்று. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கணுவுலையுமே பார்த்துட்டிங்கன்னா ஆண் பூக்கள் பெண் பூக்கள் அப்படின்ற மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் ஆண் பூக்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வெறும் இந்த மாதிரியான எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ் தான். கீழே வந்துட்டு எந்த ஒரு பம்புமே இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து நார்மலாக பூ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பூக்கக்கூடியது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்தா கிளியராக தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிளெயினாக இருக்கும். ஸோ இந்த பச்சை கலரில் காம்பு இருக்கும், அப்புறம் பூக்கள் இருக்கும். இது வந்து ஆண் பூக்கள். ஸோ இந்த மாதிரி வர்றது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பூ வந்து பூக்கிறதுக்கு முன்னாடியே ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் இது மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் பூக்கள் வைக்கிறது வந்து பெண் பூக்கள். ஸோ இந்த கொடி வகைகளாக இருக்கட்டும், இது வந்துட்டு தர்பூசணி, அப்புறம் வெள்ளரி, முலாம்பழம் இது மாதிரி மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து புடலை, பாகல், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பீர்க்கன், இந்த மாதிரியான கொடி வகைகள் எல்லாத்துக்குமே இதே கான்செப்டில் தான் வந்துட்டு நமக்கு வந்து பிஞ்சுகள் வரும். ஸோ இந்த கொடி வகைகளை பொறுத்தளவில் நமக்கு வந்து ஆண் பூக்கள் பெண் பூக்கள் அப்படின்னு ரெண்டு விஷயம் வந்துட்டு நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆண் பூக்கள் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறமா தான் பெண் பூக்கள் வரும். ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு கிராஸ் பாலினேஷன். ஸோ ஒரே செடியில் வந்துட்டு அதுவே ஒரு செடியிலே வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆண் பூக்கள் பெண் பூக்கள் இருக்கனால ஸோ இதுவே வந்துட்டு இப்படி க்ராஸாக பாலினேட் ஆகிட்டு ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து கன்வெர்ட் ஆகும். ஸோ இது வந்து காயாக வந்து உருமாறும். ஸோ இதுதான் வந்து இது கொடி வகைகளை பொறுத்தளவில் வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதுவே வந்துட்டு உங்களுக்கு செடி வகைகளாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஆண் பூக்கள் பெண் பூக்கள் அப்படின்னு வராது. ஸோ பூக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து காய்கள் வைக்கக்கூடிய பூக்களாக இருக்கும். ஒரு சத்து குறைபாடுனால மட்டுமே காய்கள் வந்து பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதுதான் இதாக இருக்கும். இந்த மாதிரியான கொடி வகைகளை பொறுத்தளவில் நம்ம வந்து இது ரெண்டுமே ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து காய்கள் பிடிக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ வெயில் காலத்தில் இது வந்து எந்த அளவுக்கு நல்லா வளருமோ அதே அளவுக்கு வந்து அந்த பிஞ்சு வெம்பி போகிற பிரச்சனையுமே இருக்குங்க. ஸோ வெள்ளரியாக இருக்கட்டும், தர்பூசணியாக இருக்கட்டும், முலாம்பழம் இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா, ஸோ முலாம்பழம் கூட உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து அந்த பிஞ்சு வெம்பி போகிற பிரச்சனை வரதில்லை. ஸோ இந்த தர்பூசணிலையும் இந்த வெள்ளரியிலுமே வந்துட்டு ரொம்ப காமன் தான். ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம ரெகுலராக வந்து ஃபர்டிலைஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கலாம். இன்கேஸ் வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்குன்ற பட்சத்தில் நம்ம வந்து ஷேட் நெட் மாதிரி அந்த மாதிரியான கொஞ்சம் ரொம்ப வெயிலோட தாக்கம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஏதாவது சாரீஸ் அந்த மாதிரி ஏதாவது போட்டு விட்டால் கூட நமக்கு வந்து ஈஸியாக கன்வெர்ட் ஆகிரும் காய்கள். இது பார்த்துட்டிங்க அப்படின்னா முலாம்பழத்தோட செடி, ஐ மீன் கொடி. இதுவும் வந்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த பெண் பூக்கள் வருது அப்படிங்கும்போது கீழே வந்துட்டு அந்த பூசணிக்காய் மாதிரி கொஞ்சம் ஒரு உருண்டையாக பம்ப் இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து பூக்கள் வைக்கும். ஸோ இது வந்து பெருசாக இன்னும் பூக்கள் வரல. நான் வந்து ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த சீசனில் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய காய்கறிகளை வந்து வளர்க்கும் பட்சத்தில் நம்ம வந்து ஓரளவுக்கு ஈல்டு அப்படிங்கிறது எடுக்க முடியுங்க. ஸோ ரொம்ப கஷ்டமான விதைகளை போட்டு அதை வந்து முளைக்க வச்சு வளர்த்து கஷ்டப்பட்டு அதை வந்து ஈல்டு எடுக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக இந்த சீசனுக்கு வளரக்கூடிய செடிகளையோ விதைகளையோ நம்ம போடும்போது நமக்கு வந்து பூச்சி தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஆனால் அந்த கல அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டுமே ஓரளவுக்கு இதில் வந்து கிடைக்குங்க. ஸோ இது வந்து விருப்பாச்சி மல்லி இந்த இந்த ஒரு கட்டிங் வச்சோம். ஸோ அதுலேருந்து அதுவும் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. ஒரு சில விதைகள் போட்டேன். ஸோ அந்த விதைகளுமே வந்துட்டு கொஞ்சம் துளிர் வச்சு வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இந்த சீசனில் வந்துட்டு என்னென்ன காய்கறிகள் வந்து வளர்த்துட்ருக்கீங்க, அதை வந்து எவ்வளோ அதை அதை காப்பாற்றி கொண்டு வரக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுமே வந்து எங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.